அனைவருக்கும் வணக்கம். சித்தர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ எதை பற்றி பேச போறோம்னா, அனுபானம். சித்த மருத்துவத்தில் இருக்கிற முக்கியமான ஒன்று அனுபானம். அனுமானம்னா மருந்தோட கலக்கி கொடுக்குற ஒரு இதுன்னு சொல்லி எல்லாருமே நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அனுமானமும் ஒரு மருந்து தான். நம்ம மருந்தோட இப்போ ஒரு திரிகடுகு சூர்ணத்தோட அனுமானம் என்ன கொடுக்குறோமோ அப்போ அந்த மருந்தோட வேகம் அதிகமாகும், நமக்கு நோயோட தன்மையும் குறைய ஆரம்பிக்கும். உதாரணமாக சொல்லணும்னா அமுக்கரா சூரணம். அமுக்கரா சூரணம் வந்து ஒரே மெடிசன் தான். ஆனால் அதை நம்ம அனுமானங்கள் மாற்றி கொடுக்கும்போது அதோட பயன்கள் வந்து மாறுபடும். அமுக்கரா சூரணத்தை தேனில் கலந்து சாப்பிட்டோம்னா உடல் எடை வந்து குறையும். அதே அமுக்கரா சூரணத்தை நெய்யில் கலந்து சாப்பிட்டோம்னா உடல் எடை அதிகரிக்கும். அதே அமுக்கரா சூரணத்தை பாலில் கலந்து சாப்பிட்டோம்னா நரம்பு எலும்பு பிரச்சனைகள் சரியாகும், தூக்கமின்மை சரியாகும். இதுதான் அனுமானத்தோட சிறப்பு. ஒரே மருந்து நம்ம அனுமானம் மாற்றி கொடுக்கும்போது அதோட பயன்களும் வேறு மாதிரி இருக்கும், அதோட வேகங்களும் வேறு மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.